இன்றைக்கி கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பலாபலன்கள். இதில் மாகாள அமாவாசையில் அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, கூடவே புதாதித்ய யோகம், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாயோட தன்மைகள் எல்லாமே சிறப்பு பலன். ஜெயிக்க பிறந்தவர்களில் ஒரு சில ராசியில் இந்த கும்பராசி ஒன்று. பல கஷ்டங்கள் இப்போ அனுபவிச்சுட்ருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மீண்டு வருமா? நிச்சயமாக வரும். எப்பவுமே கும்பராசி ஒன்று மட்டும்தாங்க. காலபுருஷனுக்கு 11, இந்த ராசி 10 11 ரெண்டுமே ஒன்று. இயற்கையாக லாபம் செய்யும் கர்மத்தில், செய்யும் தொழிலில், செய்யும் வேலையில் லாபம் அடைய வாய்ப்பு. மாகாள அமாவாசை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மாகாள அமாவாசை நடக்குது. இந்த அமாவாசை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி பக்கம் வரும். ஏன் இந்த விஷயம் முக்கியம் அப்படின்னா, இப்போ முக்கியமாக புதாதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் மாதிரிங்க. 6ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா 8ல் மறைஞ்சு உச்சம் பெற்றிருக்கார். இங்கே ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருவார். அது 7ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்கு. அப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு பாயிண்ட், பொருளாதார ரீதியாக ஒரு விருத்தி. உங்களுக்கு யாரெல்லாம் பணம் தரணுமோ அவங்கள்ட்ட பணம் இருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பலாபலன்கள். இதில் மாகாள அமாவாசையில் அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, கூடவே புதாதித்ய யோகம், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாயோட தன்மைகள் எல்லாமே சிறப்பு பலன்கள் என்னென்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஜெயிக்க பிறந்தவர்களில் ஒரு சில ராசியில் இந்த கும்பராசி ஒன்று. பல கஷ்டங்கள் இப்போ அனுபவிச்சுட்ருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மீண்டு வருமா? நிச்சயமாக வரும். எப்பவுமே கும்பராசி ஒன்று மட்டும்தாங்க. காலபுருஷனுக்கு 11, இந்த ராசி 10 11 ரெண்டுமே ஒன்று. இயற்கையாக லாபம் செய்யும் கர்மத்தில், செய்யும் தொழிலில், செய்யும் வேலையில் லாபம் அடைய வாய்ப்புண்டு. இவங்களுக்கு இந்த கும்பராசிக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லுவேன், லைட்டாக மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போட ஆசைப்படும். சாப்பிட்ட ஒன்று அதாவது பசியுடன் எந்த வேலையும் செய்யாதீங்க. இந்த ராசிக்கு காசு இல்லைனா கூட உணவு சம்பந்தப்பட்டது இயற்கையாக மாறும். குபேர யோகம் கிடைக்கும் ராசியில் இந்த கும்பராசி ஒன்றுங்க. ஏன் குபேர யோகம் சொல்கிறேன்னா, இதை கும்பத்தை மீன் பண்ணும். கும்பத்தில் செல்வத்தை சேர்க்கும் சொல்லுவோம், தானியத்தை சேர்க்க சொல்லுவோம். ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னு அர்த்தம். இவங்ககிட்ட ரகசியம் நிறையா இருக்கும். பட் இடம் பொருள் தேவை அறிந்து தான் பேசுவாங்க. நிறைய விஷயம் விட்டு கொடுப்பாங்க. அந்த விட்டு கொடுக்குறதுங்கிறது உறவுக்காக இருக்கும். ஆனால் வைராகியம் பெரிய லெவலில் இருக்கும். இந்த ராசி வைராக்கியத்தை வச்சுக்கிட்டு இவங்களை யாராவது அதாவது டிஸ்டர்ப் பண்ணால் இந்த வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயிச்சு காட்டுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு. அது ரைட். இந்த மாகாள அமாவாசை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மாகாள அமாவாசை நடக்குது. இந்த அமாவாசை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி பக்கம் வரும். ஏன் இந்த விஷயம் முக்கியம் அப்படின்னா, மாகாள அமாவாசை கொடுத்து நமக்கு, அதாவது 8ஆம் இடம் 6, 8, 12 இருக்கிற கிரகங்கள் நமக்கு கொடுப்பது போல் தானம் கொடுப்பதாகவோ திதி கொடுப்பதாகவோ மற்றவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதாகவோ அமைஞ்சிட்டா நம்மகிட்ட இருந்து ஒரு சில நெகட்டிவ் போயிடும். பொதுவாக இந்த மாகாள அமாவாசை திதி கொடுத்து முன்னோர்களுக்கு நமக்கு இருக்கிற பாசிட்டிவிட்டி அதிகரிக்க வாய்ப்புண்டு. முன்னோர்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக தேவைங்க. குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக இருந்தால் ஒருத்தங்க ஜெயிக்கக்கூடியது. சனிதான் கர்மாவை சொல்லக்கூடிய பிரதானம். உங்கள் சனியோட ராசி அதிபதி. அந்த வீட்டை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் வக்ரம் பெற்று நிலையில் பார்க்குறார். முதல்ல இதில் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையோ நீர்நிலையிலையோ ஏதோ ஒரு இடத்துல கொடுக்கலாம். இல்லை ஒரு சிலர் வீட்டில் வச்சே கொடுக்கலாம். கும்பராசி நிச்சயமாக செஞ்சு ஆகணும் இந்த ராசி. இது கொடுத்துட்டு இது ஏன் இவ்வளோ கொடுக்கணும்னா, கர்ணன் அவங்க பார்த்திங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சொர்க்கத்துக்கு சென்ற போது அவருக்கு உணவுக்கு பதிலாக நகை பொன்னும் பொருள் தான் படைக்கப்பட்டது. யமனிடம் முறையும் பொழுது நீ எல்லாத்தையும் கொடுத்தாய், கொடுக்காத ஒன்று திதி. அவர் மீண்டும் பூலோகத்துக்கு வந்து பெரியவங்களுக்கு திதி கொடுத்து பின்னர் மேலோகம் சென்றதாக ஒரு வரலாறு. இந்த மகால அமாவாசை பற்றி பேசி நெட்டில் பார்த்தா எது பார்த்தாலும் இந்த கர்ணன் இதை பற்றி தான் வரும். ரைட், திதி கொடுங்க. திதி கொடுக்கும்போது நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருக்கிற பிரம்மகத்தி தோஷங்கள் போக வாய்ப்புண்டு. அதுக்கப்புறம் வாக்கு தோஷங்கள் போக வாய்ப்புண்டு. பித்ரு சம்மந்தப்பட்ட பித்ரு தோஷம், மாத்திரு தோஷம். சரி, நம்ம செஞ்ச பாவங்கள் நாம இருக்கும், முன்னோர்கள் செஞ்ச நமக்கு எப்படி தெரியும், அதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பான்ஸ் ஆகணுமோ கேள்வியாக வரும். பட் அந்த இது நம்ம போக்குவது நமக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி பண்ணிட்டு பண்ணுங்கள். மாகாள அமாவாசை செப்டம்பர் 21 வருது. அதற்கு முன்னாடி எந்த நாள் வேணால் கொடுக்கலாம். மாகாள அமாவாசை கூட்டமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் திதி கொடுப்பாங்க. உங்களுக்கு முடிஞ்சால் வீட்டிலேயே கொடுத்துருக்காங்க, வயதானவர்கள் பெரியவங்க இருந்தால். ரைட். இப்போ முக்கியமாக புதாதித்ய யோகம். உங்கள் ராசிக்கு கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் மாதிரிங்க. 6ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா 8ல் மறைஞ்சு உச்சம் பெற்றிருக்கார். இங்கே ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருவார். அது 7ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்கு. அப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு பாயிண்ட், பொருளாதார ரீதியாக ஒரு விருத்தி. உங்களுக்கு யாரெல்லாம் பணம் தரணுமோ அவங்கள்ட்ட பணம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது. பணத்தை கேட்கும் பொழுது அவங்க பணம் கொடுக்க வாய்ப்புண்டு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சின்ன ஒரு யோகம், ஒரு சிலர் லாட்ரி சீட்டும்பாங்க, ஒரு பிஸ்னஸும்பாங்க, திடீர்னு ஒருத்தர் ஒரு கமிஷன் எதிர்பார்த்தேன், அந்த மாதிரி திடீர்னு ஒரு யோகம் உண்டு. இந்த கும்பராசி ஃபஸ்ட்டு மைண்டு ரீதியாக ஹாப்பியாக போகுது. இத்தனை நாளாக இந்த கும்பராசிக்கு சொன்ன அந்த எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் ஒன்றும் மாற்றி ஒன்று சில பிரச்சனையானது இந்த ராசிக்கு தான். டிவி, அப்புறம் laptop, mobile phone, fan, electrical சாதனங்களை மாற்றி மாற்றி இப்போதாங்க ஃபோன் ரெடி பண்ணேன், அடுத்த ஃபோனுங்க, லேப்டாப் ரெடி பண்ணேன், இப்போ இன்னொரு லேப்டாப்புங்க, என்ன பண்ணுறேனே தெரில. ஒரு சிலர் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சிலர் சிசிடி வரைக்கும் அது எலக்ட்ரிக்கல் சாதனங்கள், வண்டி வாகனங்கள் இது மாதிரி வர காலகட்டம். பொதுவாக இந்த ராசிக்கு இந்த இதிலிருந்து விடுபட மாரியம்மன் வழிபாடு, குறிப்பாக ராகு காலத்தில் மாரியம்மனுக்கு அந்த கொடிமரம்லாம் இருக்கும், அதுக்கு கல்லுப்பு வாங்கி போட்டு பரிகாரம் பண்ணுங்கள். இந்த தேவையற்ற விரைய செலவு குறையும். ரைட். இப்போ வேலை சம்மந்தமாக எப்படி இருக்குது? உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அதற்கு ராகு ஒரு இது குரு பார்வை உண்டு. அப்போ ஏதோ இடமாற்றங்கள், இடமாற்றத்தின் மூலம் வளர்ச்சி, அடிக்கடி பயணங்கள் உண்டு, பயணத்தினால் ஆரோக்கியம் உண்டு. இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அப்படி கண் முன்னாடியே தெரியும் நம்ம கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். அதற்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு செல்லலாம், வெளியூர் செல்லக்கூடிய முயற்சி பண்ணுவாங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் லக்ன ரீதியாக ராசி ரீதியாக தடங்களாக இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா ஜாதகங்கள் பார்த்து என்ன பரிகாரம் எதுன்னு பார்த்து நிவர்த்தி பண்ணிட்டா நிச்சயமாக வேலை சம்மந்தப்பட்டது இருக்குது. படிக்கிற யோகம் இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரங்க யோகா போட்டுமா, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறேன், சைக்கிளிங் பண்ணுறேன்னு அது இதுவும் பண்ணுவாங்க. 10 நாள் கன்டினியூ பண்ணுவாங்க, நிறுத்திடுவாங்க. இந்த ராசி திருப்பி போகும், திருப்பி நின்றோம். அப்போ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கம்பல்சரி தேவை, அதை பாருங்கள். கடன் சம்மந்தப்பட்டது இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கோம். கடன் இருக்கிறவங்க அடைக்கிறதுங்க வேறு, கடன் வாங்கி அதை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோண்டிகிட்ருக்கோம், அதை பார்ப்போம். ரைட். திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கா? திருமணம் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு உண்டுங்க. பட் ஒன்றே ஒன்று, ராகு கேது பரிகாரம் செய்து விட்டு தான் திருமணம் செய்யணும். இது சொன்னோடனே ராகு கேது எங்களுக்கு இல்லை அப்படிம்பாங்க. பொதுவாக புரிஞ்சுக்கணும், உங்கள் ராசி கோச்சாரத்தில் சந்திரன் கூட கோச்சார கிரகங்களாக ராகு கேதுகள் தொடர்பு வரும்போது ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டும் வரும். பொதுவாகவே ராகு கேது பரிகாரங்கள் தேவைப்படுகிறது. அது பண்ணிட்டு பண்ணுங்கள், அப்போ தான் சிறப்பாக இருக்கும். அதை தவிர்க்க வேண்டாம். இது ஜாதக ரீதியாக இல்லை, கோச்சார ரீதியாக கொடுக்கப்படுகிறது. நிச்சயமாக தேவை. திருமண வரன்கள் இப்படி பண்ணி ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி முடிய வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த வரனாக இருக்கும், நல்ல வரனாக முடியும் வாய்ப்புண்டு. நிறைய பேத்துக்கு திருமணமே இல்லை, கிடைக்குமா? ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஏன் எங்களுக்கு திருமணம் நடக்கல, ஏங்க திருமண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தவிக்கிறவங்க பல பேர். பல பெற்றோர்கள் தன் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துற மாட்டோமான்னு ஏங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. பேரண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் அவங்க தவிப்பு. தன் குழந்தை ஒரு சபையில் நிற்கணும், ஒரு அதுவும் ஆணாக இருந்தால் ஒரு முக்கியமான இடத்த போய் நிற்க முடியல, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்க, எல்லாம் குழந்தை அவங்க கல்யாணம் ஸ்கூல் வரைக்கும் போயிடுச்சுங்க. மாறும், மாற்றம் இருக்க ஜாதக ரீதியாக பார்க்க முடியும். சரி, இந்த ராசிக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்குது? பிஸ்னஸ் யோகங்கள் உண்டா? நிச்சயமாக இந்த ராசி கும்பராசிக்கு பிஸ்னஸ் யோகம் உண்டு. நிறைய அது பிஸ்னஸ் ராசி ரீதியாக எந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ராசியை மட்டும் பார்க்கக்கூடாது. கிரகங்கள், கிரக அமைப்புகள், தசாபுத்திகள் சேர்த்து பார்க்கணும். பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் கிளவராக இருக்குங்க. தகவல் மூலமே பிஸ்னஸ் சம்பாதிக்கும். இந்த ராசிக்கு சீட்டு நடத்தலாம் ஆசைப்படும். சீட்டு நடத்துகிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், விளம்பரங்கள் கொடுக்குறது ஆன்லைன் மூலம் ஏதோ ஒரு அப்டேட் பண்ணிக்கோங்க, நோட்டீஸ் கொடுத்தல் இந்த மாதிரி பண்ணிக்கணும். உங்களுக்கு உங்களோட விளம்பர பலகைகள் அழகாக இருந்தால், அதாவது உங்கள் கடை வச்சுருக்கீங்க, விளம்பர பலகைகள், இதே இது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னா ஆன்லைன் மூலம் ஒரு விசிட்டிங் கார்டு வச்சு அந்த ராசி ஜெயிக்கும். விசிட்டிங் கார்டு மட்டும் கொடுத்துட சொல்லுவேன். சும்மாவாவது கும்பராசிக்காரங்க விசிட்டிங் கார்டு கொடுத்துடணும்.
விசிட்டிங் கார்டு கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் வரும். இதெல்லாம் சூட்சமங்க. அப்போ இந்த ராசிக்கு இப்போ தொழில் ரீதியாக இன்னும் வளர்ச்சி அடையும். ஒரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் இன்னும் வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வளரும் ராசியில் அது உண்டு. இப்போ வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனையாக வந்துட்டுருக்கு. வீடு வேணுமா, வண்டி வாகனம் வாங்கலாமான்னு. பொதுவாக விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொஞ்சம் போயிட்டுருக்கு, அது குறையட்டும். இப்போ பெரிய இது வேண்டாம். இந்த ராசி இப்போ வந்து மருத்துவ செலவுகள் கண் முன்னாடி இருக்கும், மாறி மாறி. சரி, அதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ கும்பராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி மருத்துவ செலவுன்னு எழுதிடலாம். விரைய செலவுன்னு எழுதுன்னு கரெக்டாக இருக்கும். ஏன்னா எலக்ட்ரிக்கல் சாதனத்தில் வண்டி வாகனம் பண்ணாங்க, குடும்பத்தில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அடுத்து குடும்பத்தில் மாறி மாறி பண்ணோம். இப்போ என்ன தான் நடக்குது, எங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டாங்களா, இப்படி தான் வந்து நிற்பாங்க. ரைட், செஞ்சுட்டு அந்த மாதிரி செய்வனை சம்மந்தப்பட்டு சோழி பிரசனத்தில் தான் பார்க்கணும். அப்படி வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பிரசனத்தில் பார்க்கும்போது என்ன தோஷங்கள், எதனால் நிவர்த்தி அடையலை அப்படின்னு தெளிவாக தெரியும். இப்போ பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா விரைய செலவுகள் வரும். அப்போ சுப விரயமாக மாற்றிக்கணும். நான் கையில் காசு தான் விரயமாயிரும். அப்போ என்ன சொல்லுவோம், கையில் காசு இருக்கக்கூடாது, ஒன்று ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டணும், இல்லை கடன் அடைச்சிடணும். கைக்கு அத்தியாவசிய பொருளாக இருக்கும் மட்டும். அப்போ உங்கள்கிட்ட வச்சிருக்க பதிலாக வீட்டில் ஃபேமிலியில் கொடுத்துடலாம். ஒரு குறிப்பிட்ட பணம் என்ன கையில் இருக்கோ வித்ட்ரா பண்ணி லாக்கர், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற பீரோவில் கொண்டு போய் வச்சுருங்க. ஒரு பர்ஸில் போட்டு அது கூட ஒரு கொஞ்சோண்டு மஞ்சள், விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, சேஃப்டிக்காக விரலி மஞ்சளை போட்டு உள்ளே வச்சுருங்க. நிச்சயமாக விரைய செலவு குறையும். இது சிம்பிள் பரிகாரம். ரைட், இந்த ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்க வேண்டியது உண்டு. அது டெவலப் ஆகிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் ரீதியாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ராசிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தை சம்மந்தப்பட்டது, குழந்தை விட்டுட்டோம், குழந்தையை பிரிஞ்சிருக்கோன்னு ஒரு சிலர், குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலன்னு ஒரு சிலர். இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குழந்தையே இல்லை. ஒரு சிலர் மிஸ்கரேஜ், இப்போ தான் ரீசெண்டாக ஒரு சிலர் மிஸ்கரேஜெலாம் ஆச்சு. சார் கரு உருவாகி அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பெண் குழந்தைக்கு ஆசைப்படும் இந்த ராசி, அதெல்லாம் அதுவும் மிஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். யாருக்கா அப்பாயின்மெண்ட்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட், உங்களுக்கு இந்த இன்னொரு பரிகாரம் கொடுத்து நான் நிறைவு பண்ணுறேன். இப்போ உங்கள் ராசிக்கு பொருளாதார விருத்திக்கு ஒரு சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்கள், பைரவர் சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களை மேல் நோக்கி கொண்டு வரும் என்று மாற்றுக்கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.